வரலாமா?
வாங்க உள்ள வாங்க.
ஐயா வணக்கம். சரியா ஐயா? இது கையில் பண்றீங்களா?
ஆ
இது மிஷின் ஐயா? இது கையில் தான் பண்றீங்க.
கையில்
மிஷின் வந்து சொல்றாங்களே.
கைத்தறி.
மிஷினு தனி தனியாக இருக்காது.
ஓஹோ ஓஹோ.
அது வேற இது வேற.
நாங்கள் சென்னையில் வந்திருக்கோம், பிஜேபி வந்து வந்திருக்கோம், பாரதிய ஜனதா பார்ட்டி.
ஆ சரி.
தெரியும் இல்லையா? மோடி கட்சி தெரியல உங்களுக்கு?
ம் ம்.
இப்போ மாநிலத்தில் திரு நயினார் நாகேந்திரன் இருக்காங்க.
சரி. ஆ
நாங்கள் சென்னையிலேருந்து இந்த திருப்பரங்குன்றத்தினுடைய சட்டமன்ற தொகுதி ஆய்வுக்கு வந்திருக்கோம்.
ஆ
கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் பார்த்து கிளை தலைவர், கிளை கமிட்டி எல்லாம் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்.
ஆ ஆ
ஓகேங்களா? நீங்கள் பிஜேபி உறுப்பினராக இருக்கிறீங்களா? சேர்ந்துருக்கீங்களா?
இல்லை இல்லை.
சரி, விருப்பப்படுறீங்களா?
ஆ
மெம்பர் ஆகுறீங்களா? கட்சியில் உறுப்பினர் ஆகுறீங்களா?
ஆ
Okay, super. Okay, இது ஒரு நாளைக்கு எத்தனை புடவையே பண்ணுவீங்க? இது புடவை புடவை தானே இது?
இது இது புடவை தான்.
ஓகே, எத்தனை பண்ணுவீங்க ஒரு நாளைக்கு?
இது பத்து புடவை இது.
பத்து புடவையா?
ஆமாம்,
ஆ ஆறு கெஜம்
ஓ, ஒரு ச ஆ
ஆறு கஜம்.
பத்து புடவை.
ஆறு கஜம் பத்து புடவை. எவ்வளோ எவ்வளோ ஒரு நாளைக்கு?
ஆறு
இல்லை, ஒரு நாளைக்கு இல்லை. ஆ ஆ
ஆஹா, அது நெய்கிறவங்க பொறுத்து
ஓஹோ ஓ, எல்லாரும் ஒரே பண்ண ஒரே பண்ண முடியாது.
ஒரே மாதிரி நெய்ய முடியாது.
பண்ண முடியாது.
நீங்கள் எவ்வளோ பண்ணுவீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு ரெண்டு கஜம் மூணு கஜம் தான் ஒரு நாளைக்கு.
ஓ, ரெண்டு கஜம் மூணு கஜம் தான் அப்படின்னா ஓகே.
ரெண்டு ரெண்டு நாள் ஆகும் ஒரு சேலை.
ஓ, ஒரு சில ரெண்டு நாள் ஆகுமா?
ஆமாம்.
ஆறு கெஜம் ரெண்டு நாளுக்கு நெய்வாரு.
ஓகே ஓகே ஓகே. இது உங்களுக்கு எவ்வளோ எத்தனை வருஷம் பண்ணுறீங்க?
அவர் சின்ன பிள்ளையில இருந்து பண்றாரு.
இது சின்ன பிள்ளைங்க.
உங்கள் அப்பா தாத்தால தான் பண்ணாங்களா?
ஆமா.
உங்கள் பசங்க என்ன பண்ணுறாங்க ஐயா?
அவன் வெளியே வேலை பார்க்குறான்.
வெளியே பார்க்குறேன். இது இதே வேலையா வேறு வேலையா?
இல்லை இல்லை, வேறு வேலை.
வேற வேலை பார்க்குறாங்க. நீங்கள் இதை பண்ணுறீங்க இல்லையா? வீட்டில் பண்ணுறீங்க.
ஆ
இந்த கிராமத்துக்கு பேர் என்ன ஐயா? அது
இது கைத்தறி
ஏரியாவே கைத்தறி நகரா?
கைத்தறி கைத்தறி.
ஓ, கைத்தறி நகர். சூப்பர் ஐயா. ஓகேவா?
ம்.
இந்த செல்போன்ல இருந்து ஒரு மிஸ் கால் கொடுங்க. நான் உங்களுக்கு பிஜேபி நம்பர் மிஸ் கால் கொடுங்க, மெம்பர் ஆகிடலாம். ஓகேவா? ஓகேண்ணா.
வாரங்க.